அதுவும் தனுஷ் மீது ஒரு கடுமையான காட்டமான விமர்சனம் வந்து என்னன்னா, நான் எந்த சினிமா பின்புலமும் இல்லாமல் நான் வந்தேன். தனுஷ் அவர்களை வந்து நயன்தாராவுக்கும் வந்து விக்னேஷ் சிவனுக்கும் ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஏனென்றால் நானும் ரவுடி தான் என்கிற படத்தை வந்து விக்னேஷ் சிவன் வந்து இயக்குனராக கமிட் ஆன போது விக்னேஷ் சிவன் வந்து ஒரு அரசு சுற்றுலா சார்ந்த ஒரு ஹோட்டலை வந்து விலைக்கு கேட்கிறாப்புல. அரசாங்க சொத்தை வந்து விலைக்கு கேட்கக்கூடாது. அதானி கேட்கலாம், அம்பானி கேட்கலாம், விக்னேஷ் சிவன் கேட்கலாமான்ற மாதிரி அது ஒரு சர்ச்சைக்குரியதாக. வெற்றிமாறனை சந்திக்கவில்லை என்றால் தனுஷ் இந்த ஹைட்டுக்கு போயிருக்க மாட்டான்னு சொல்ற விமர்சனங்களும் உண்டு தானே. அப்ப செல்வராகவன் இன்னைக்கு ஃபீல்ட் அவுட் ஆயிருக்காரு. ஆனா வேறு சில படங்கள் மூலமாக அவருடைய அடுத்த பரிணாம வளர்ச்சி என்பது அசுரன் மாதிரி படங்கள்ல வேறு சில படங்கள்ல வந்து அவருக்கு ஒரு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு இல்லையா?
மீண்டும் nayanthara சர்ச்சையில் சோசியல் மீடியா வலம் வரும் nayanthara இன்னொரு முறையும் சர்ச்சையில் மாட்டிருக்காங்க. பல கருத்துக்களும் சரி, பல விமர்சனங்களும் சரி உள்ளான nayanthara இவர்களை பற்றி பேச நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Rajagambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மீண்டும் நயன்தாராவோட கிசு கிசு சோசியல் மீடியா வலம் வந்திருக்கு. என்ன நடக்குது? ஏன் மீண்டும் nayanthara பேசும் பொருளாக?
தனுஷ் அவர்கள் வந்து அந்த நயன்தாராவினுடைய கல்யாண டாக்குமெண்ட்ரியை என்னுடைய படத்தினுடைய பாடலை வந்து பயன்படுத்துவதற்கு பத்து கோடி ரூபாய் தர வேண்டும் என்று அவர் சொன்னபோது nayanthara ஆவேசப்பட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்ட போது வந்து கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் வந்து பத்து கோடி ரூபாய் கேட்கலாமா என்று நயன்தாராவினுடைய ரசிகர்கள் தனுஷை வில்லனாக பார்த்தார்கள். அதுவும் தனுஷ் மீது ஒரு கடுமையான காட்டமான விமர்சனம் வந்து என்னன்னா, நான் எந்த சினிமா பின்புலமும் இல்லாமல் நான் வந்தேன். ஆனால் தனுஷுக்கு அவங்க அப்பா வந்து ஒரு முகவரியாக இருந்தார். அவங்க அண்ணன் படம் எடுத்தாரு செல்வராகவன். அவங்க அப்பா கஸ்தூரி ராஜா வந்து அவரை கதாநாயகனா கொண்டு வந்தாரு. இப்படி பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த நீங்க என்னை மாதிரி எந்த பின்னணியும் இல்லாமல் வந்தவர்களுடைய இதை வந்து நீங்க புரிந்து கொள்ளவே இல்லை அடிப்படையில் என்பது மாதிரியான கடும் விமர்சனங்களை அவங்க முன் வச்சாங்க. ஆனா அதற்கு எதிர் விமர்சனம் என்ன வந்ததுன்னா, தனுஷ் அவர்களை வந்து நயன்தாராவுக்கும் வந்து விக்னேஷ் சிவனுக்கும் ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஏனென்றால் நானும் ரவுடி தான் என்கிற படத்தை வந்து விக்னேஷ் சிவன் வந்து இயக்குனராக கமிட் ஆன போது அப்போதுதான் அந்த படத்திலே கதாநாயகியாக nayanthara நடித்தார், விஜய் சேதுபதி ஹீரோவாக நடித்தார். அந்த திருமணத்திற்கு தனுஷ் அழைக்கப்படவே இல்லை. அதே போல இந்த பாடலை பயன்படுத்தி கொள்ளலாமா என்று கேட்டபோது அதுக்கு முறையாக வந்து கேட்காம மேனேஜர் மூலமா வந்து அவங்க வந்து ஒரு தகவல் கேட்டதாகவும், அவருக்கு தெரியாமலே நீங்கள் வந்து மெயிலில் வந்து ஓகே பண்ணி அனுப்புங்க என்று கேட்டதாகவும் ஒரு எதிர் விமர்சனம் வந்தபோது இதை வெளிப்படுத்தியவர்கள் யாரோ அந்த சினிமா விமர்சகர்களை ஒரு மூன்று பேரை, தமிழ்நாட்டிலே வந்து பிரபலமாக இருக்கக்கூடிய அந்த சினிமா விமர்சகர்கள் மூன்று பேரை வந்து மூன்று குரங்குகள் என்று nayanthara ஒரு ஊடகத்திற்கு பேட்டி அளிக்கும் போது சொல்லிட்டார்.
அது வரைக்கும் அமைதி காத்தவர்கள் மீண்டும் வந்து அந்த பிரச்சனை வந்து சர்ச்சைக்குரியதாக மாறுகிறது. எப்படி வந்து அந்த மாதிரி அவர் பேசுறாங்கிறப்ப, நயன்தாராவினுடைய கடந்த கால வரலாறு இருக்குல்ல, அவங்க வந்து கேரளாவில் வந்து ஒரு தொலைக்காட்சி தொகுப்பாளராக இருந்து ஒரு ஆம்னி பஸ்ஸில் ஏறி தான் இங்கே வந்தாங்க. இங்கே ஐயா படத்துக்கு வருகிற போது அவங்க வந்து விமானத்தில் வரலை, ரயிலில் வரலை, பஸ்ஸில் ஏறி தான் வந்தாங்க. அவங்களுக்கு எந்த பின்புலமுமே கிடையாது. அவங்க என்ன மாதிரி இருந்தாங்க, இன்றைக்கு தனி விமானத்தில் அவங்க வந்து போகிறாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு. அது மட்டும் இல்லை, விக்னேஷ் சிவன் வந்து ஒரு அரசு சுற்றுலா சார்ந்த ஒரு ஹோட்டலை வந்து விலைக்கு கேட்குறாப்புல. அரசாங்க சொத்தை வந்து விலைக்கு கேட்கக்கூடாது. அதானி கேட்கலாம், அம்பானி கேட்கலாம், விக்னேஷ் சிவன் கேட்கலாமான்ற மாதிரி அது ஒரு சர்ச்சைக்குரியதாக மாறுகிறது. அரசு சொத்துக்களை வந்து கேட்கிற அளவுக்கு வந்துட்டாங்க, தனி விமானத்தில் வர்றாங்க. இந்த வளர்ச்சிக்கு பின்னாடி அவங்களுடைய என்னென்ன சூழ்ச்சினா இருக்கு, அவங்களோட கடந்த கால வரலாற்றில் வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவர்களுக்கு வேறு சில காதல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் வந்து அவங்க பழைய வண்டவாளத்தையெல்லாம் நான் தண்டவாளத்தில் ஏத்துறேன்னு சொல்றது மாதிரி பழைய கதைகளையெல்லாம் அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்கிறது ஒரு சர்ச்சைக்குரியதாக பார்க்கப்படுகிறது.
பழைய கதைகள் இன்னும் நினைவு வருது. நயன்தாரானாவே ஒரு கிசுகிசுல பயணிச்சவங்க. இப்போ சமய நாட்கள் முன்னாடி நடந்த ஒரு விழாவில் நயன்தாராவும் தனுஷும் பக்கத்து பக்கத்தில் அமர்ந்திருக்காங்க. அப்போது ஒரு பேட்டி விழாவை முடிச்சு வெளியே வரும்போது நயன்தாரா ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. எனக்கும் தனுஷுக்கும் நல்ல ஒரு நட்பு தான் இருந்தது. ஒரு பத்து வருட காலமாக அந்த நட்பு ஒரு ஒரு பயணம் போச்சு, அது வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு அழுத்தமான வார்த்தையை சொல்றாங்க. அது என்ன நட்பு சார்? தனுஷுக்கும் நயன்தாராக்கும் உள்ள நட்பு எப்படி
இல்லை, அதாவது எப்பொழுதுமே என்னன்னா, சினிமாவை பொறுத்தவரையில நீங்க வந்து நடிச்சுட்டு போறது அப்படிங்கிறது வேற. நீங்க வந்து ஒருத்தரை தயாரிப்பாளராக கமிட் பண்ற போது எப்பொழுதுமே சினிமாவில் வந்து கமிட் பண்ணி படங்கள் வேலை செய்வது என்பது வேறு. ஏன்னா இது ஒரு கான்ட்ராக்ட் ஜாப்பு, ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒரு டூ மந்த்ஸ் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வரும்போது ஜென்யூனாக வந்து எப்பொழுதுமே வந்து பழகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஒரு தயாரிப்பாளர் என்று வருகிற போது அவங்க தரக்கூடிய பல நெருக்கடிகள்னு ஒன்று இருக்கு. குறிப்பாக வந்து என்னன்னா, குறித்த நேரத்திற்குள்ள குறித்த நாட்களுக்குள்ள படப்பிடிப்பை முடிக்க முடியாதவர்கள் இயக்குநர்கள் யாராக இருந்தாலும் சரி, அல்லது நடிகர் நடிகர்களாக இருந்தாலும் சரி, அந்த டைம் மிஸ் ஆகிற போதுனா ப்ரொடியூசர் சைடில் வந்து மிகப்பெரிய பகைவர்களாக மாறிடுவாங்க.
ஒரு அழுத்தம்ன்றீங்க?
நாற்பத்தஞ்சு நாளில் படம் எடுத்துறேன்னு சொல்லி இரநூத்தம்பது நாள் படம் எடுக்கிற டைரக்டர்கள் வந்து பெருகிட்டாங்க. இப்போ முன்னாடிலாம் வந்து என்னன்னா, பாரதி ராஜா போன்ற பெரிய இயக்குநர்கள், மகேந்திரன், பாலு மகேந்திரா, இந்த மாதிரியான இயக்குநர்கள் என்ன செய்வாங்கன்னா, டேபிள் ஒர்க் வந்து ரொம்ப நாள் பண்ணுவாங்க, ஸ்கிரிப்ட் வந்து விவாதிப்பாங்க, நிறைய எழுதுவாங்க, நிறைய மாற்றுவாங்க. எல்லாம் மாற்றி பக்கா ஸ்கிரிப்ட் ஃபைனல் ஆன பின்னாடி ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணுவாங்களே தவிர டோட்டல் கதையை மாற்ற மாட்டாங்க. இப்போ எப்படின்னா, ப்ரொடியூசருக்கு கதை சொல்லும் போது ஒரு கதை சொல்லுவாங்க, ஸ்பாட்டுக்கு போய் ஒரு கதை ரெடி பண்ணுவாங்க, எடுக்கும் போது வேற ஒரு கதை, முடிக்கும் போது வேற ஒரு கதை, நாலு கதையா மாறுது. அப்புறம் தான் நினைக்கிறதேனா அந்த சிலேட்டு குச்சியில அழிச்சழிச்சு எழுதுவாங்க இல்ல, அது மாதிரி நினைச்சதெல்லாம் எடுத்து எடுத்து பார்க்கறது. இப்ப பிலிம் ரோல் வேற கிடையாது. முன்னாடி வந்து பிலிம் ரோல் வந்து ஒரு ஒரு பாக்ஸில் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது வந்து ஒரு நானூறு அடி தான் மொத்தமே இருக்கும். அதுவே ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே விலை இருக்கும். அதுனால என்ன பண்ணுவான்னா, டீ சாப்பிடு, டிஃபன் சாப்பிடு, பொங்கல் சாப்பிடு, எல்லாமே சாப்பிடு, ஃபிலிமை சாப்பிடாதன்னு சொல்லுவாங்க நடிக்கிறவனை. இப்போ டிஜிட்டல் மயமானதற்கு பின்பு மெமரி கார்டு வந்ததுக்கு பின்னாடி நினைச்சதை பூரா எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எடுத்து எடுத்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு படம் ஒரு படம்ங்கிறது இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரம் அடி ஒரு ரீலு. இப்போ ரீல் கணக்கு கிடையாது, இருந்தாலும் ஒரு பழைய கணக்காக சொல்றேன் இப்போ மக்கள் புரிதலுக்காக. ஆயிரம் அடி ஒரு ரீலு, பதினாலாயிரம் அடி தான் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய இது. அதை வந்து இரண்டு மடங்காக அல்லது மூன்று மடங்காக ஒரு ஐம்பதாயிரம் அடி எடுக்கலாங்க அப்படிங்கிற வரைக்குமே ப்ரொடியூசர்ஸ் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ பல டைரக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு லட்சம் அடி ரெண்டரை லட்சம் அடிக்கு எடுக்கிறாங்க. எடிட்டர் என்ன பண்ணுறான்னா, ஒரு ஒரே படத்தில் கமிட் பண்ணி சம்பளத்தை கொடுத்துட்டு நாலு படத்தை கொண்டு வந்து காட்டுறாங்களே நம்மகிட்ட, எந்த படத்தை எடிட் பண்ணுறதுன்னு தெரியலன்னு சில எடிட்டர்லாம் சொல்கிறான், ஐயா சாமி அவர் பெரிய டைரக்டராக இருக்கலாம், என் பக்கம் வந்துடாத, நான் சின்ன சின்ன படமாக எடுத்து நான் எடிட் பண்ணிக்கிறேன், நீ வராதங்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நாள் படப்பிடிப்புகள் நடத்தக்கூடிய இயக்குநர்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கு ஒன்று வருகிற போது அது வட்டி ஏறுது, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வருது. இந்த கசப்பு தான் அடிப்படையே தவிர வேற தனிப்பட்ட காரணங்கள் எதுவுமே வந்து கிடையாது. தன்னை வந்து திருமணத்துக்கு வந்து முறையாக அவங்க அழைக்கலை, ஹானர் பண்ணலை அப்படிங்கிறது ஒரு காரணம். தனிப்பட்ட இந்த மனக்கசப்பு தான் விக்னேஷ் சிவனுடைய படப்பிடிப்புல ஆன தாமதங்களுக்கும் ஒரு தயாரிப்பாளராக தனுஷுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிக்குமான ஒரு முரண்பாடை தானே தவிர மற்றபடி இதுக்கு பர்சனல் காரணங்கள் எதுவும் கிடையாது.
இல்லை, தனுஷும் இதையொட்டிய ஒரு கருத்தை வெளிப்பட்டிருக்காரு. என்னன்னா, நான் இல்லைன்னா நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் ஒன்று சேர்ந்திருக்க முடியாது அப்படின்றார். அது என்ன சார் கதை?
தனுஷ் கடவுளாகி விட்டாருன்ற மாதிரி நீங்கள் சொல்றீங்க, அப்படி கிடையாது. ஏதோ அவர் தான் வந்து அவர் வந்து மன்மதனும் ரதியும் சேர்ந்துதான் வந்து யார் காதலிக்க வேண்டும் யார் காதலிக்க கூடாதுங்கிறத அவர்கள் சபை குறிப்பில் எழுதுவார்கள் என்று சொல்வதை போல அப்படி கிடையாது. ஒருவர் சந்திக்க வேண்டும் என்பதற்கு இன்னொருவர் காரணமாக இருக்கிறார் அப்படிங்கிறது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நியதி தான். இப்போ வந்து வெற்றிமாறனை சந்திக்கவில்லை என்றால் தனுஷ் இந்த ஹைட்டுக்கு போயிருக்க மாட்டான்னு சொல்ற விமர்சனங்களும் உண்டு தானே. அப்ப செல்வராகவன் இன்னைக்கு ஃபீல்ட் அவுட் ஆயிருக்காரு. ஆனா வேறு சில படங்கள் மூலமாக அவருடைய அடுத்த பரிணாம வளர்ச்சி என்பது அசுரன் மாதிரி படங்கள்ல வேறு சில படங்கள்ல வந்து அவருக்கு ஒரு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு இல்லையா. இன்னைக்கு அவரே டைரக்டர் ஆயிட்டாரு. இட்லி கடைன்னு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே படங்கள் வந்து அவர் டைரக்ஷன் பண்ணாரு, வேலையில்லா பட்டதாரி படம் வந்து படம் டைரக்ஷன் பண்ணாரு. தொடர்ச்சியாக இப்போ ராயன்கிற ஒரு படத்தை வந்து தனுஷ் வந்து டைரக்ஷன் பண்ணாரு. அப்போ அவர் ஒரு இயக்குனராக மாறுவதற்கே வந்து வெற்றிமாறன் போன்றவர்களுடைய பாதிப்பு தான் காரணம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க. அதனால சினிமாவை பொறுத்தவரையில யாருமே சுயம்பு கிடையாது. ஒரு நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் வேலை செய்கிறாங்க.
எல்லாரும் வேலை செய்யறத ஒருத்தருக்கு வந்து கிரெடிட்டா மாறும், ஒருத்தருக்கு வந்து புகழா மாறும். யாரோ ஒரு நடிகன் வந்து அதில் பிரபலமாவான், அந்த படத்தின் மூலமாக யாரோ ஒருத்தர் வந்து ஒரு இயக்குனருக்கு வந்து அது வெற்றி படமாக மாறும். அப்படிலாம் பல விஷயங்கள் வந்து நடக்கும். அதனால எல்லா காலகட்டத்திலையுமே உள்ளதான். அதனால அப்படி பார்த்தா நயன்தாராவை அறிமுகப்படுத்துனது தனுஷ் அறிமுகப்படுத்தினாரு அப்படி இல்லை. அவர் ஏற்கனவே அவங்க வந்து இவருக்கு முன்னாடியே அவங்க ரஜினிகாந்த் படத்துலலாம் நடிச்சிட்டாங்கல்ல, மா மாமனார் படத்துலேயே அவங்க நடிச்சிட்டாங்க, மருமகன் படத்தில் நடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அதனால அது தொடர்ச்சியாக வந்து அவங்க ஐயாங்கிற அந்த சரத்குமார் படத்துல தொடங்கி அவங்க தொடர்ச்சியாக வந்து எத்தனையோ படங்கள் அவங்க யோகி பாபு கூட ஜோடியாக நடிச்சிருக்காங்க இல்லையா, ஒரு காமெடி சீனுக்கு வச்சு பயன்படுத்தியிருப்பாங்க. அதனால தொடர்ச்சியாக அவங்க வந்து இயங்கி ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் என்கிற அந்தஸ்தை nayanthara பெற்றதுதான் காரணமே தவிர இது யாரும் தனிப்பட்ட முறையில் நான் தான் வளர்த்து விட்டேன்னு ஒருத்தர் சொல்லவே முடியாது.
மீண்டும் தனுஷும் நயன்தாரோட ஒரு திரைத்துறையில் இணைவாங்களா?
அது ஒரு பெரிய விஷயமே இல்லையே. சினிமாவில் முரண்பட்டவர்கள் எல்லாருமே மீண்டும் சந்தித்துக் கொள்வது அப்படிங்கிறது இயல்பான ஒன்று தான். நாளைக்கே அந்த வழக்கை வாபஸ் பெற்றுட்டு பத்து கோடி ரூபாய் எனக்கு வேண்டாம், நான் விட்டு தருகிறேன்னு சொல்றது மூலமாக ஒரு ஒரு பண்பட்ட மனிதராக தன்னை காட்டிக்கொள்ள வேண்டும் என்று தனுஷ் விரும்பினால் விட்டு கொடுத்தால் அது ஒரு இயல்பான நன்றி தெரிவிக்கிற விஷயமாக மாறிடும். அது ஒரு இயல்பான விஷயமாக மாறும். அது அந்த இடத்தை நோக்கி தான் இது போகுமே தவிர இந்த வன்மத்தை வளர்ப்பதனால இரண்டு பேருக்குமே ஒரு கலைத்துறையில் அவர்களுடைய புகழுக்கு அது களங்கத்தை தான் தருமே தவிர அது ஒரு நேர்மறையான ஒரு பாசிட்டிவான ஒரு திங்கிங் வராது யாருக்குமே. அதனால் ரசிகர்கள் இந்த சண்டையை விரும்ப மாட்டார்கள். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொன்னதெல்லாம் ஒரு காலகட்டம். இன்றைக்கு வந்து திரைக்கலைஞர்களாக இருக்கிறவங்களும் உலகம் முழுக்க வந்து ரோல் மாடல் மாதிரி பார்க்குறாங்க. அதனால இது போன்ற சண்டைகளை இரண்டு பேருமே தவிர்த்து கொள்வதற்கு யாரோ ஒருவர் வந்து அதை விட்டு கொடுக்க வேண்டிய சூழல் இருக்குது. அந்த தனுஷ் தான் இந்த பிரச்சனையை முடித்து வைக்க முடியும். அதனால தனுஷ் விட்டு கொடுத்ததன் மூலமாக nayanthara அதற்கு நன்றி தெரிவித்தால் இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும்.
நன்றி சார்.